பொதுவாகவே மக்களுக்கு ரியாலிட்டி ஷோ மூலமாக வரக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகளை ரொம்பவே பிடித்து போயிடும். அதில் நிறைய இருக்குது. அந்த வரிசையில் ஒன்று தான் என்ன அப்படின்னா லொல்லு சபா. இதில் மிகப்பெரிய அளவில் காமெடிகள் மூலமாக இதில் நடித்தவர்கள் எல்லோருமே மிகப்பெரிய அளவில் பிரபலமானாங்க. அதில் சபா ஆண்டனி அவர்களும் ஒருத்தர் தான். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தவர் இப்போ காலமாகியிருக்காரு. சந்தானம் அவர்கள் தான் அவருக்கு உதவி பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் மட்டும் கிடையாது, தொடர்ந்து லொல்லு சபாவில் இருக்கக்கூடிய நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிரபலங்கள் இதே போல் தொடர்ந்து காலமாகிக்கிட்டே வர்றது ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்மளை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே வேதனை தெரிவித்து வராங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவமனையில் போய் அவங்களுக்கு சிகிச்சைக்கு கூட பணம் இல்லாமல் அவங்க கஷ்டப்படுறதை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. எத்தனையோ சப்போர்ட்டிங் கேரக்டர் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் எல்லாமே இது போல் ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்து தான் வராங்க. நிறைய பேர் குரூப் ஃபண்டிங் மூலமாக அதற்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்க்குறதுன்னு பல விஷயங்களை செய்து தான் அவங்க எல்லாருக்குமே ட்ரீட்மெண்ட் பார்த்து வந்துட்டுருக்காங்க. அதே போல் நடிகர் சங்கங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை செய்து பணம் பற்றாக்குறையால் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்காங்க ஒரு சிலர் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் உணவு வகைகள் என்னன்னு தெரில, ஆனால் சினிமா துறையில் இருக்கிறவர்களுக்கு உடல்நல பிரச்சனை அப்படின்றத நிறையவே அதிகமாக தொத்திக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழ்நிலையில் சபா ஆண்டனி அவர்கள் காலமாகி இருக்கக்கூடிய செய்தி மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் இப்போ தொடர்ந்து எல்லோருமே அவருக்கு இரங்கலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. நம்மளுடைய சார்பாக சபா ஆண்டனி அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு கடவுளை வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, பிளாக் pandi அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபல காமெடி ஆக்டர் கனா காணும் காலங்கள் அப்படின்ற சின்னத்திரை மூலமாக ரொம்பவே பிரபலமானார். அதற்கப்புறமாக தொடர்ந்து இவருக்கு நிறைய திரைப்படங்கள் நடிக்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில இவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கலையாம். கோட் படத்தில் சண்டையிட்டு காட்சிகள் வேணும்னு வாங்கியிருக்காரு. ஆனால் அவர் நடித்த அந்த பார்ட்டே வரல. அதே போல தான் பிரபு சாலமன் அவர்கள்கிட்டையும் கேட்டு நிறைய காட்சிகளை நடிச்சிருக்காரு. ஆனால் அதற்குண்டான சம்பளம் அவருக்கு கிடைக்கலையாம். குழந்தைகள் எல்லாரும் படிக்கிறாங்க, ஃபீஸ் அது இதுன்னு வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாங்க முடியல. இப்படி நான் வந்து ஒரு நல்ல நடிகராகணும் தான் சினிமாவில் வந்தேன், எனக்கு காமெடி கதாபாத்திரம் தான் கிடைச்சது. சரி அதுதான் கிடைச்சது, நம்ம கிடைச்சதையாவது ஒழுங்காக நடிப்போம் அப்படின்னா தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. நான் கூட நிறைய டைம் கேட்டிருக்கேன், புதுசாக நடிக்கிறவங்கன்னா எதையுமே தெரியாத அவங்கள பற்றி நீங்கள் சம்பளம் கொடுக்காம இருக்கிறது சரி, ஆனால் எனக்கே கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு. எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும் கூட ஒரு சிலரால் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியலை அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அதோட பிளாக் pandi அவர்கள் பிரபல இயக்குநர்களை பற்றி இப்படி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. இப்படி பிரபலங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அதுலேயும் கொரோனா காலகட்டத்தில் சினிமா துறையினர் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இப்போ பிளாக் pandi அவர்களும் இப்படி போட்டிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப வைரலாகி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.